கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
மூன்லேண்ட் காட்டில் எல்லா பறவைகளும் விலங்குகளும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த காட்டுக்கு ராஜாவாக இருந்தது ஒரு சிங்கம் கிடையாது, ஒரு யானை. எல்லாரும் சபைக்கு வந்திருந்தாங்க. சிங்க குருவியும் ஒரு மரத்தில் உட்காந்து இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு புறா அங்கே வந்துச்சு.
ஹலோ மகாராஜ், என் பேரு சோனு போர். நான் பக்கத்து காட்டுல இருந்து வந்திருக்கேன். அந்த காட்டை ரெண்டு சிங்கங்கள் காடுன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, அப்படியா? சொல்லு சோனு புறாவே, எதுக்கு வந்திருக்க? ஏதாவது முக்கியமான வேலை?
அதுக்கு சோனு புறா,
எங்க காட்டு குளத்துல சாபம் விழுது. மழை காலத்துல மட்டும்தான் அங்க தண்ணி வ மற்ற நேரத்துல அங்க தண்ணி இருக்க. அதனால காட்டுவாசிகள் தாகத்துல இருப்பாங்க, நோயில இருப்பாங்க, சிலர் இறந்து போயிருவாங்க.
யானை பரிதாபப்பட்டு கேட்டுச்சு.
ஐயோ, பெரிய பிரச்சனை தான் உங்களுக்கு. இதுக்கு தீர்வு என்னன்னு நீங்க கேட்கலையா?
சோனு புறா சொல்லுச்சு.
எங்க காட்டு குரங்கு சாமியார் என்ன சொன்னாங்கன்னா, ஒரே ஒரு பறவையால் மட்டும்தான் இந்த சாபத்தை நீக்க முடியும்னு சொன்னாங்க. அது நீல பறவையா, மூக்கு செவப்பா இருக்குமா. அந்த பறவை மழை காலத்துல எங்க குளத்துல வந்து குளிச்சிச்சுன்னா இந்த சாபம் எல்லாம் போயிரும். அதுக்கப்புறம் எங்க குளம் எப்போதுமே வறண்டு போகாது. அதை தேடுறதுக்கு நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனா அது போல எதுவுமே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால எங்க காட்டு ரெண்டு ராஜா என்ன சொல்றாங்கன்னா, உங்க காட்டு மேல அவங்க ரெண்டு பேரும் போருக்கு வராங்க. அந்த போர்ல நீங்க தோத்துட்டீங்கன்னா அந்த காட்டை எங்க ராஜா ஆழ்வாங்க. அங்க உள்ள எல்லா விலங்குகளும் இந்த காட்டுல வந்து வாழுவாங்க. இத சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன். தோல்வி ஒத்துக்கிறங்க, இல்லாட்டா போருக்கு தயாரா இருங்க.
அதை கேட்டு எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்போ மரக்கிளையில இருந்த சிங்கிக்குருவி கீழே இறங்கி வந்து சொல்லுச்சு.
நீங்க எங்க காட்டை தாக்க வேண்டிய அவசியம் இல்ல. கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்க சொன்ன பறவை என்னை போலதான் இருக்குமா?
சிங்கிக்குருவியை பார்த்து சோனு புறா ரொம்பவே ஆச்சரியப்பட்டுச்சு
ஆ, நீயும் நீல நிறத்துல தான் இருக்க, மூக்கு சிவப்பா தான் இருக்கு.
அப்படின்னா சரி. அடுத்த மாசம் மழைக்காலம் வரும்போது நீங்க என்னைய உங்க காட்டுக்கு கூட்டிட்டு போங்க. நீங்க சொல்றத நான் செய்யறேன். உங்க குளத்துல குளிச்சு அந்த சாபத்தை நான் எடுத்துறேன். ஆனா அதுக்கு பதிலா நீங்க எங்க காட்டை தாக்க மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க.
நீ அப்படி பண்ணினா நான் உன் காட்டை தாக்க மாட்டேன், போருக்கு வர மாட்டேன்.
அப்படின்னு சோனு புறா சொல்லிச்சு. சரி, இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சோனு புறா அங்கேருந்து கிளம்பி போயிருச்சு. அதை பார்த்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
சிங்கு குருவியை எல்லாரும் பாராட்டினாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சிங்கு குருவியோட எதிரியான புல்புல் பறவை இது எல்லாத்தையும் பார்த்து கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு. எல்லாரும் சிங்கு பறவை ரொம்ப பாராட்டுறாங்க. நான் உடனே மந்திர மரத்துல போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லி பேசணும். எல்லாரும் இப்ப சிங்கிய பாராட்டுறாங்கல்ல, அதை எல்லா விலங்குகளும் திட்டுற மாதிரி நான் செய்யறேன்.
இப்படியெல்லாம் சொன்ன புல்புல் அந்த மந்திர மரத்துக்கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லுச்சு.
நீ என்ன நினைக்கிற? ம், அந்த சிங்கு பறவைய ஏதாவது பண்ணணுமா? மத்த எல்லா விலங்குகளும் அந்த பறவையை வெறுக்கணுமா? அப்படின்னா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
சொல்லு, என்ன ஐடியா அது?
இப்படி புல்புல் கேட்க அதுக்கு அந்த மந்திர மரம்,
என் மரத்துல இருந்து ஒரு ஆப்பிளை எடுத்துட்டு போ. அத அந்த சிங்கு பறவைக்கு கொடு. அந்த பறவை அந்த ஆப்பிளை சாப்பிடும்போது என் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அப்புறம் இந்த சிங்கு குருவி மாதிரியே இன்னொரு குருவி அந்த இடத்துக்கு வந்துடும். அந்த குருவி கெட்ட குருவி. அது அங்க உள்ள எல்லா பறவைகளுக்கும் தொந்தரவு கொடுக்கும். அதனால எல்லா பறவைகளும் அந்த சிங்கு குருவியை இனி வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இப்படி மந்திர மரம் சொன்னதும் அந்த புல்புல் பறவைக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு.
உண்மையிலேயே இது நல்ல ஐடியா தான்.
அந்த பழத்தை எடுத்துட்டு அந்த புல்புல் சிங்கு குருவியை நோக்கி போச்சு. சிங்கு குருவிட்ட போய் அந்த ஆப்பிளை கொடுத்துச்சு.
என்னை மன்னிச்சிரு சிங்கு பறவை, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே அப்படி நடக்காது. இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் நல்ல நண்பனா இருப்போம். இந்த ஆப்பிள சாப்பிடு.
புல்புல் அந்த ஆப்பிளை கொடுக்கவும் சிங்கு பறவை அதை சந்தோஷமாக சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டதும் சிங்கு பறவை அங்கேருந்து மாயமாக மறைஞ்சு அந்த மந்திர மரத்து கட்டுப்பாடு கூட போயிருச்சு. உடனே சிங்கு குருவி போல இன்னொரு குருவி அந்த இடத்துக்கு வந்துச்சு. இதை பார்த்து புல்புல் பறவை
இனிமே இந்த காட்டுல உள்ள விலங்குகள் எல்லாருமே எவ்வளவு அவதிப்பட போறாங்கன்னு பாரு
அப்படின்னு மனசுல நினச்சிச்சு. அதுக்கப்புறமா சிங்கு குருவி எல்லா விலங்குகளுக்கும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சது. அந்த சிங்கு பறவை ஒரே நாள்ல எல்லா விலங்குகளையும் ரொம்ப கஷ்டப்படுத்து எல்லாம் ரொம்ப கவலையா யானை ராஜா முன்னாடி போய் நின்றாங்க
என்னால நம்ப முடியல, சிங்கு பறவையே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா
என்று யானை ராஜா சொன்னாங்க.
நீங்க எல்லாரும் அவளை ரொம்ப பாராட்டுனீங்கல்ல, அவளோட உண்மையான குணமே இதுதான்.
அப்படின்னு புல்புல் பறவை எல்லா விலங்குகள்கிட்டையும் சொல்லுச்சு. சிங்கு குருவியை பார்த்து மற்ற எல்லா விலங்குகளும் தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இதை கேட்டு அந்த புல்புல் பறவை ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அந்த இடத்துக்கு கெட்ட சிங்கு பறவை வந்துச்சு.
நீங்க எல்லாரும் ஏன் செத்து போன மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு யானை ராஜா பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு சோனு புறா வந்துச்சு.
யானை ராஜா, மழைக்காலம் நெருங்கிருச்சு. இந்த சிங்கு பறவையை என் கூட அனுப்பி வைங்க. அப்பதான் எங்க குளத்துல விழுந்த சாபம் போகும். அப்பதான் எங்க பிரச்சனையும் தீரும்.
சோனு புறா சொல்லி முடிச்சதும்
ஏய் புறாவே, நான் உன் கூட வரேன்னு சொன்னேனா? உங்க காட்டுல சாபத்தை நான் எடுத்துக்கிறேனுமா? நீங்க செத்தா சாகுங்க, எனக்கு என்ன, நான் வர மாட்டேன்.
அப்படின்னு சிங்குக்குருவி பதில் சொல்லுச்சு. அதுக்கு யானை ராஜா
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க சிங்கு குருவி? நீ தானே அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த, அவங்க கூட போய் அந்த சாபத்தை நீக்கிறேன்னு. இப்ப நீங்க இப்படி சொல்ற?
என்னால அங்க போக முடியாது.
அப்படின்னு சிங்குக்குருவி பதில் சொல்லிருச்சு. இதை கேட்ட சோனு புறாவுக்கு ரொம்ப கோபமாயிருச்சு
அப்போ நீங்க எல்லாரும் போருக்கு தயாராயிருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு. இதை கேட்டு எல்லா விலங்குகளும் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. யானை ராஜாவோ
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? நான் ஒரு யானையா இருந்து அந்த ரெண்டு சிங்கங்களோட என்னால சண்டை போட முடியாது. என் காட்டை எப்படி காப்பாத்துவேன்?
அப்படின்னு வருத்தப்பட்டுச்சு. இப்பதான் புல்புலுக்கு தான் செஞ்ச தப்புன்னு புரிய வருது. அதனால அது யானை கிட்ட சொல்லுச்சு.
யானை ராஜா, இதுல ஏன் தப்பு தான் இருக்கு. சிங்கி குருவி எந்த தப்பும் பண்ணல.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? இப்ப என்ன சொல்ல வர சொல்லு.
இப்படி யானை ராஜா கேட்டதுக்கு புல்புல் பறவை சொல்லுச்சு.
அன்னைக்கு நீங்க எல்லாரும் சிங்கு குருவியை பாராட்டினது எனக்கு பிடிக்கல. அதனால மந்திர மரத்துக்கிட்ட இருந்து ஒரு பழத்தை வாங்கி சிங்கு பறவைக்கு கொடுத்து அதை சாப்பிட்ட உடனே சிங்கு பறவை அந்த மந்திர மரத்துக்குள்ள போய் அடைஞ்சிட்டான். அவ இருந்த இடத்துல அவ்வளவு மாதிரியே இன்னொரு பறவை வந்துருச்சு. நீங்க யாரு சிங்கு பறவை நினைக்கீங்களோ அது சிங்கு பறவை கிடையாது. உண்மையான சிங்கு பறவை அந்த மந்திர மர பொந்துக்குள்ளதான் இருக்கு.
புல்புல் பறவை நடந்த எல்லாத்தையுமே யானை ராஜாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இதை கேட்ட யானை ராஜா
நீ பண்ணது சரியில்லை புல்புல், இதுக்கு தண்டனை உனக்கு கிடைக்கும்.
நீங்க என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க யானை ராஜா, நான் அதை ஏத்துக்கிறேன்.
புல்புல் பறவை இப்படி சொன்னதும் யானை ராஜா கேட்டாங்க,
அந்த மந்திர மரம் எங்க இருக்கு அதை முதல்ல சொல்லு. சிங்கு பறவையை நாம காப்பாத்தியே ஆ-
எல்லா விலங்குகளையும் கூட்டிட்டு புல்புல் பறவை அந்த மந்திர மருந்துக்கிட்ட வந்தா
மந்திர மரமே, நம்ம சிங்கு பறவைய விடுதலை பண்ணு, நம்ம காடு இப்ப ஆபத்துல இருக்கு.
எல்லா விலங்குகளும் இங்க கூட்டிட்டு வந்தா நான் அந்த பறவையை விட்டுருவேனா? விட மாட்டேன். நீங்க வந்து
அப்படின்னு மரம் சொன்னதை கேட்ட யானை ராஜாவுக்கு கோவம் வந்து
இப்ப நீ சிங்கு பறவையை விடுற இல்லைன்னா என்னை மாதிரி பத்து யானை இங்க அவங்க வந்தாங்கன்னா உன்னை பிடுங்கி போட்டு கொன்றுவாங்க.
ஐயோ, அப்படி பண்ணாதீங்க, நான் விட்டுறேன்.
அப்படின்னு மரம் சொல்லி அப்படி சொன்னது மரத்தோட கதவு உடனே திறந்துச்சு. அதுலேருந்து சிங்கு பறவை வெளியே வந்து மற்ற எல்லா விலங்குகளும் பார்த்து சொல்லுச்சு.
எனக்கு உங்க எல்லாரும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் என்ன நினைச்சேன், உங்க எல்லாரும் பார்க்க முடியாம இந்த மரத்துக்குள்ளே இருந்து நான் செத்துருவேன்னு.
அப்படின்னு சிங்கு பறவை சொன்னதுக்கு புல்புல் பறவை சொல்லுச்சு,
என்னைய மன்னிச்சிரு, என்னாலதான் உனக்கு இவ்வளவு கஷ்டம். எங்க எல்லாரோட உயிரும் உன் கையில தான் இருக்கு. நீ உடனே அந்த ரெண்டு சிங்கராஜா இருக்க காட்டுக்கு போ. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே.
அந்த காட்டுக்கு அனுப்பி சிங்கு பறவையும் அந்த ரெண்டு சிங்கராஜா இருக்க காட்டுக்கு போ நடந்தது எல்லாத்தையும் அந்த ரெண்டு சிங்கராஜாட்டையும் சொல்லிட்டு அந்த குளத்துல போய் குளிச்சு உடனே அந்த குளத்துல உள்ள சாபம் நீங்கி அந்த குளத்துல தண்ணீரும் நிரம்பி வழிஞ்சிச்சு. இதை பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த ரெண்டு சிங்கராஜாவும்
ரொம்ப நன்றி, உங்களாலதான் எங்க காட்டுக்கு சாப விமோசனம் கிடைச்சது.
பாராட்டுச்சு. அங்கிருந்து கிளம்பி அதோட காட்டுக்கு போச்சு. அங்கே உள்ள எல்லா விலங்குகளும் சிங்கு பறவையை ரொம்ப பாராட்டுச்சு. தீமையால் நன்மையை வெல்ல முடியாது, ஆனால் நன்மையால் தீமையை வெல்ல முடியும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching. We will see in the next video.